لا اله الا الله لا اله الا الله لا اله السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله النظيم من قدرة وشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان معلم إن شاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أُرِيدُ إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه ونيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد وقال النبي صلى الله عليه وسلم الكيس من دان نفسه وعمل لما بعد الموت كني مك مؤمنين الله إن الله يعرف قلين صلى الله عليه وسلم ورلين

நல்லோர்களின் கூட்டத்தில் வந்தா உத்தாரா நம்மையும் சந்ததிகளையும் கவுல் செய்தே ஒவ்வொரு ஜிம்மஹாவினுடைய குத்துவாவின் பொழுதும் இந்த உலகத்தினுடைய நிலையற்ற தன்மையை பற்றியும் இரையச்சத்தோடு வாழ வேண்டியதனுடைய அவசியத்தை பற்றியும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது ஜிம்மஹாவனுடைய குத்துவாவின் ஐந்து பரல்களிலே ஒரு பரல் தத்துவாவை கொண்டு வசீகத்தை செய்ய வேண்டும் இறையச்சம் உள்ளவர்களா நம்முடைய வாழ்க்கையை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை கொண்டு வசீகத்தை செய்வது ஜும்மாவனுடைய குத்வாவின் ஐந்து பரதங்களில் ஒரு தான் ஆக்கப்பட்டிருக்கிறது அதை பற்றி வாரந்தோறும் சொல்லப்படுகிறது காரணம் என்னவென்று சொன்னால் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் எப்படி வாழ்க்கை வாழ்ந்தாலும் இந்த உலகம் நிலையற்றது நம்முடைய நம்பிக்கையின்படி என்னுடைய உம்மத்துமார்களில் பெரும்பாலானவர்கள் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியிலே வயதுள்ளவர்கள் சித்தீனின் அறுபதுக்கும் எழுபதுக்கும் மத்தியில் கடப்பவர்கள் குறைவு என்று சொன்னார்கள் ஒரு ஹதீதரே சல்லா அலி அவர்கள் முகாரில் ஹதீஸ் வருகிறது ஒரு நாள் அதரத்து ரசூலாஹி சல்லா அலி செல்லும் அவர்கள் சொன்னார்கள் இதையும் தாண்டி சில பேர் இருக்கலாம் அதனால் அந்த ஹதீஸை ஆர்வப்படுத்துகிறோம் ஒரு நாள் இரவு நேரத்தில் சல்லல்லஹு சொன்னார்கள் அராய்தக்கும் தக்கும் ஹாதி ஹி இந்த இரவு என்னவென்று உங்களுக்கு விளங்குகிறதா இந்த இரவிலே எனக்கு சில செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது என்ற அந்த இரவிலே சில விசேஷங்களை எல்லாம் சல்லல்லஹு சொல்லி வந்தார்கள் அவர்கள் சொன்னார்கள் யார் ஃபைனால ரஹஸ் மீத்தி சனத்தி மின்ஹா லா யபகா மின்மன் ஹுவலா லகரில் இந்த பூமியின் மேற்பரப்பில் வாழக்கூடியவர்களில் யாரும் நூறு வயதை தாண்டி நூறு வருடத்திற்கு பின்னால் இந்த உலகத்தில் இருப்பவர்களில் யாரும் இருக்க மாட்டார்கள் என்று சொன்னார் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்களிலே நூறு ஆண்டுகள் கடந்ததற்கு பின்னால் இப்பொழுது ஓவியில் வாழக்கூடிய யாரும் இருக்க மாட்டார் என்று சொன்னார் சல்லா செல்லம் சொன்னது ஹிஜிரி பத்திலே ஹிஜிரி பத்தாம் வருஷத்தில் சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூலின் வாக்கிற்கு அல்லாஹ் சத்தியத்தை கொடுத்தான் ஹிஜிரி நூற்று பத்திலே அதாவது ஒரு நூறு வருடம் நூற்று பத்திலே சஹாபிகளுடைய கடைசி சஹாபி செய்த அபு துபைல் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார் சஹாபிகளிலே சஹாபா ஒவ்வொரு இடத்திலும் வைத்து பலரும் கூட அவர்கள் மற்ற சஹாபிகளுடைய பெரியவர்களா இருக்கும் பொழுது இவங்க சின்ன பிள்ளை அபுத் துபைல் சின்ன பிள்ளை ஜெடானா என்ற இடத்தில் வைத்து சல்லத்தானே செல்லும் அவர்கள் தங்களுடைய சில காரியங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களை நோக்கி ஒரு பெண்மணி வந்தார்கள் சல்லா செலவம் தங்களுடைய மேனியில் கிடந்த துண்டை எடுத்து கீழே விரித்து அவர்களை அமர சொன்னார்கள் அப்பொழுது செய்தனா செய்தா தொகையில் இந்த சஹாபி சின்ன பிள்ளை மற்றவர்கள்ட்ட கேட்கிறாங்க யார் இவர்கள் சல்லா செலம் ரொம்ப கண்ணியம் செய்யறாங்களே அல்லாமுடைய ரசூலி இவர்களை கண்ணியம் செய்கிறார்களே யார் என்று கேட்டார் இவர்கள் தான் சல்லல்லா செலவுக்கு பால் உகட்டிய தாய் மற்றும் சதியா என்று மற்ற சஹாபாக்கள் விளக்கம் சொன்னார் இப்படி சிறுபிள்ளையாக இருந்த அதற்கு அபுல் துபைல் அவர்கள் தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்தார்கள் சொல்வது என்ன என்று சொன்னால் நாம் நம்மை யோசிக்க வேண்டும் பூமியின் மேற்பரப்பில் வாழக்கூடிய நாம் ஒரு நூறு ஆண்டுக்கு பின்னால் நம்மில் யார் இருக்க போகிறார்கள் நம்ம யார் இருக்க போகிறார்கள் ஒரு நூறு வருஷம் அதிகபட்சமாக நூறு வயது என்பதே அதிகபட்சம் நூறு ஆண்டுகளுக்கு பின்னால் நம்முடைய வீடுகளில் நாம் இருக்க போவதில்லை நம்முடைய காரியங்களை நாம் செய்ய போவதில்லை என்றால் நிலையற்ற இந்த உலகத்தின் தன்மையை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த உலகத்தினுடைய நிலையற்ற தன்மை புத்திசாலி யார் அல்லா ரசூல் சொன்னார் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் புத்திசாலி என்று சொன்னால் அல் கையும்தான் வாழுகின்ற நேரத்தில் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து காரியங்கள் தீய தீய செயல்கள் குணங்கள் தன்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து மரணத்திற்கு பின்னால் வாழ்க்கைக்காக யார் நல்ல காரியங்களை உலகத்திலே செய்து வாழ்கிறார்களோ அவர்கள்தான் எல்லாம் அவருடைய சூழலின் சக்தி வாழ் அவருடைய ஆவினால் சொல்கிறார்கள் புத்திசாலி யார் இவர்கள் தான் புத்திசாலி வாழுகின்ற நேரத்தில் நல்ல அமல்களை தன்னுடைய அமல்களில் பட்டியலில் சேர்த்துக் கொண்டே இருக்கிறார் பாவமான காரியங்களை தீய குணங்களை கெட்ட செயல்களை மார்க்கம் கெட்டது என்று சொல்லி தந்தவைகளை எல்லாம் அவர் அல்லாஹுவை பயந்து விலகிக் கொள்கிறார் என்று சொன்னால் அவர்கள் தான் புத்திசாலிகள் என்று சொன்னார் உண்மையானவர்களை அப்படி இல்லாதவர்கள் எப்படியோ மனம் போன போக்கில் வாழ்பவர்கள் எப்படியோ காலத்தை கழிப்பவர்கள் அல்லா சொல்கிறார் மரண நேரத்தில் புலம்புவார்கள் அல்லா சொல்கிறார் மரண நேரத்தில் யாரை தனி கத்தவத்தில் வந்த கைசேடமே நல்ல அமர்களை கொண்டு நான் என்னுடைய காரியங்களை முந்தியிருக்க வேண்டுமே நல்ல அமர்களை செய்திருக்க வேண்டுமே பாவங்களை விட்டு என்னை நீக்கி இருக்க வேண்டுமே என்று அந்த நேரத்தில் புலம்புவதை குரான் பல இடங்களில் சொல்லி காணிக்க பல இடங்களில் அல்லாஹ் சொல்கிறான் மனிதனுக்கு மரண நேரம் வந்துவிட்டால் வாக்குது பூமியினுடைய அந்த சூரத்தினுடைய கடைசி ஆயத்துகளில் அல்லா உத்தாரா சொல்லக்கூடிய செய்தி ஒரு மனிதனுக்கு மரண நேரம் வந்து விட்டால் மிக மிக முக்கியமான நேரம் வாழ்க்கையில் பெருமக்கள் எல்லாம் தங்களுக்கு உசுருள் காத்திமாவை கேட்ட நேரம் உலகத்தையே ரொம்ப எனக்கு நீ கொடுத்தாய் அதற்கு ஈஸ்வரை இஸ்லாம் சொல்வார்கள் என்ற அவருடைய வரலாற்றை குரான் பாராட்டுமே வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் அழகான படிப்பினைக்குரியவை என்றால் இந்த என்று ரப்பே இந்த கிட்டத்தட்ட அந்த எகிப்தை ஆடுவது என்பது உலகத்தை ஆடுவது அப்படி நீ ஆட்சியக்கூடிய பாக்கியத்தை தந்தாய் கனவுக்கு விளக்கம் செல்லக்கூடிய அந்த உலகத்தின் ரகசியத்தையும் நீ எனக்கு வெளிப்படுத்தி தந்தாய் பாத்திர சமாவா திவல்ல வானங்களை பூதியை படை திரச்சகா அந்த வலி துன்யாவில் ஆகிரா என்னுடைய துன்யாவில் ஆகிரத்தில் நீதான் என்னுடைய நீதான் எனக்கு பிரியமானவன் உனக்கு என்னிடத்தில் நான் கேட்பதெல்லாம் முஸ்லிமன் பாலக கணிவு கடைசி நேரத்தை நல்லபடியா ஆக்கிறப்ப சாலியின்களோடும் அருணாறுகளோடும் நன்மக்களோடும் என்னை சேர்த்து வைரப்பே என்றுதான் அவர்கள் செய்தத்துவா எப்படி உடைய வாழ்க்கை அழகான வாழ்க்கை படிப்பினை வைக்க வாழ்க்கை என்று குரான் சொல்லுவோம் அது மாதிரி இந்த துவாவையும் இது அசன துவா சிறந்த துவா என்று சொல்வார் வாழ்க்கையில் எவ்வளவு பாக்கியத்தை பெற்றாலும் இந்த பாக்கியம் கிடைக்க பெறவில்லை என்று சொன்னால் சுழல் காத்திமாவும் நல்ல முடிவும் ஒரு மனிதனுக்கு கிடைக்க பெறவில்லை என்றால் வாழ்க்கையை நஷ்டம் என்று சொல்வார் நாம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்திரட வேண்டும் வாழ்நாளுடைய கடைசி நேரத்தை நல்லபடியாக ஆக்கிய வேண்டும் என்று ரப்பிடத்தில் கேட்க வேண்டும் தொடர்ந்து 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 கேட்டுக்கொண்டே இருந்தா மௌத்தை பற்றி உண்டான சிந்தனையும் மனதில் வரும் அல்லாஹு தாலா கேட்கும் பாக்கியத்தையும் கொடு அந்த கேட்ட பாக்கியத்தையும் தரும் நல்லபடியாக ஆக்கிய வேண்டும் அந்த நேரத்தில் எந்த கலக்கமும் இருக்கக்கூடாது எந்த வயமும் இருக்கக்கூடாது வேற எந்த கவனங்களும் இருக்கக்கூடாது ரப்பை உன்னை பற்றி உண்டான சிந்தனை வாயிலை தளிமத்துவத்த வாயிலை முடியக்கூடிய நசையும் மனக்குமார்களின் சோபனம் கிடைக்கும் என்று அல்ல அருள்மறைகளை சொன்னார் என உலகத்தில் என்னுடைய ரப்பு என்று சொல்லி நினைத்திருந்தார்களோ நல்ல காரியம் செய்து வாழ்ந்தார்களோ தத்தனிக்கா அவர்களுக்கு அந்த நேரத்தில் மலக்குமார்கள் இறங்குவார்கள் மனக்குமார்கள் இறங்குவார்கள் அல்லா தாபு பயப்படாதீர்கள் கவலைப்படாதீர்கள் அல்லா தகா அல்லாஹ் உங்களுக்காக உன்னதமான சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறார்கள் உன்னதமான சொர்க்கத்தை தயாரித்து வைத்திருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு உலகத்தில் நீங்கள் அறியாமலேயே பல காரியங்களில் உங்களுக்கு நாங்கள் உதவியாளர்களாக இருந்தோம் உங்களுக்கு நாங்கள் நேசர்களாக உதவியாளர்களாக இருந்தோம் நாங்கள் உங்களுக்கு உதவியாளர்களா இருப்போம் என்று மலக்குமார்கள் கேட்க வேண்டும் ரப்பே உங்களுடைய கடைசி நேரத்தில் அந்த மலக்குமார்களின் பிரசாரத்தை அந்த சோபனத்தை பெற்றவர்களா எங்களை ஆக்கு அதெல்லாம் உண்மையான வெற்றி பெண் மக்கள் இல்லை என்று சொன்னால் மனம் போன போக்கில் வாழ்ந்து எப்படியோ பெருமை கொண்டு அலைந்து பேராசை கொண்டு மற்றவர்களை பற்றி உண்டான அவதூறு சொற்களையே சொல்லி வாழ்ந்து பேசி எப்படியோ காலத்தை கழித்தோம் என்று சொன்னார் பெருமக்களை மனிதன் புலம்புவான் புலம்புவான் குரான் சொல்கிறார் புத்திசாலி அதை குர்க்கூட்டியை விளங்குபவன் மக்களை அல்லாஹ் பயந்து கொள்ளுங்கள் ஒரு தந்தூர் நர்சுன் மா கத்தம திளிகன் ஒரு தந்தூர் நர்சன் மா கத்தம திளிகன் நாளை மறுமைக்காக எதை நாம் உற்படுத்தி வைத்திருக்கிறோம் என்று யோசியுங்கள் குரான்ல சில இடங்கள்ல தான் அல்லாஹு ரெண்டு தடவை ஒரே ஆயத்திலேயே இத்தகுல்லா இத்தகுல்லா என்று அல்லாஹு தாலா இரண்டு தடவை திரும்ப திரும்ப சொல்லுவாங்க அப்படி சொல்கிறான் யா ஐயோ அல்லது நாமனும் இந்த குல்லா மோமின்களே அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள் ஒரு தம் ஒரு நர்சும் கத்தவத்திலிகள் நாளை மறுமைக்காக நீங்கள் என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் ஒத்த குல்லா என்று திரும்ப சொல்கிறான் அருமையான பெருமக்களை அதைத்தான் ஒவ்வொரு ஜுனாவிலும் உஸீக் முஅபால்ல்லாஹ் வைய யா யம்ரன பிதக்வல்லாஹ் அல்லாஹ்வுடைய அடியார்களே ஆரம்பமாக எனக்கு உங்களுக்கும் நான் இளையச்சத்தை கொண்டு பேணுதலான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் நம்மை பார்ச்சலார் என்ற அந்த பேர் உணர்வோடு உள்ள வாழ்க்கை கொண்டு வாழ வேண்டும் என்று ஒவ்வொரு ஜும்மாவிலும் நமக்கு சொல்லப்படுகிறது தர்மானியானவர்களே மனம் போன போக்கில் வாழ்க்கையை கழித்தவர்களை அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகிறான் ஹத்தா இதா ஜா அஹதஹுல் மௌத் அப்படிப்பட்ட மனம் போன போக்கில் ஏதோ ஒரு வாழ்க்கை கருகிறது என்று வாழ்த்து விட்டால் மரண நேரத்தில் அந்த மனிதன் புலம்புவான் புலம்புவான் கதறுவான் துடிப்பான் நல்லாகவே சொல்லக்கூடிய வார்த்தை கேளுங்கள் ரம் பிரிச்சி எழுவோ நன்பே பூமியின் என்னை ஒரு தரவை நீ திரும்ப அனுப்புகிறேன் மீண்டும் ஒரு தரவை அனுப்பும் சாலிகான அமல்களை இனிமேல் நான் செய்து வாழ்வேன் பாவங்களை விட்டு விலகி வாழ்வேன் பூமிக்கு வருகிறவை அல்லாஹு வார்த்தைகளை கொண்டு பேசுகிறான் அப்படி கேட்கின்ற நினைக்கின்ற சிந்திக்கின்ற புலம் என்ற அந்த மனிதனுக்கு அல்லாஹ் கடுமையான வார்த்தையை கொண்டு கல்லா இன்னா கலிமத்து அவர்கள் சொல்லக்கூடிய வெற்று புலம் அல்லாயும் அவர்கள் திரும்ப வர முடியாத அளவிற்குண்டான பர்சக் என்ற உலகத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள் பர்சக் என்ற உலகத்திற்கு அவர்கள் சென்று விடுவார்கள் மீண்டும் அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்க அருமையானவர்களே அப்படிப்பட்ட ஒரு மனிதன் அவர் ஓவிய மராகி துண்டல் திரும்பி வர முடியாத அளவிற்குண்டான அந்த பர்சக் என்ற உலகத்திற்கு சென்று விடுவார் சூரத்துல் மோமீன் உடல் அல்லாஹு தொடர்ந்து சொல்லிப்ப அவர்களுக்கு அந்த நேரத்திலே ஒரு மனிதன் மூத்தாகிவிட்டால் ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் அத்தோடு அவனுடைய தொடங்கி விடுகிறது மனிதன் மரணமாகிவிட்டால் மொத்த கியாமத் சூர்முதப்படும் ஆனால் ஒரு மனிதன் மரணமாகிவிட்டால் அவனுடைய கியாமத்து தொடங்கி விடுகிறது அதனாலதான் கபர்களை பார்த்தால் பெருமக்கள் எல்லாம் சாலிகின்கள் எல்லாம் நன்மக்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தார்கள் அப்பா அவர்கள் கண்ணீர் வடிப்பார்கள் கபரை பார்த்தால் ஏன் இப்படி எங்கள் அழகர் என்று கேட்கப்படும் சொல்வார்களாம் ஒரு மனிதனுடைய அவ்வளவு மண்செளிமின் மனாசலில் ஆகிறா ஆகலத்தினுடைய வீடில் முதல் வீடு இதுதான் அவ்வளவு மண்செளிமின் மனாசலில் ஆகிறா ஆகலத்தினுடைய வீடுகளிலே முதல் வீடு இங்கே தப்பித்து விட்டால் இங்கே ரப்புக்கு என்று கேட்கப்படும் ரப்பு யார் என்று கேட்கப்படும் மனப்பாடம் செய்து சொல்வதல்ல அந்த இடங்கள் வாழ்க்கையில் நாம் ரப்பை ரப்பா கருதி வாழ்ந்தால் அது மாதிரி கண்மணி முகம்மது ரசூல்லா தலைமை காட்டி கேட்கப்படும் இவர்கள் விஷயத்தில் இவர்கள் விஷயத்திலும் என்ன அபிப்பிராயம் கொண்டிருந்தால் யார் மோமின்களோ யார் யார் இறை எச்சம் உள்ளவர்களோ அதை சொல்லி யார் ஏற எச்சம் உள்ளவர்களோ அவர்கள் சொல்வார்கள் இவர்கள் தான் அல்லாவுடைய அத்தாட்சிகளை கொண்டும் ஹிதாயத்தை கொண்டும் எங்கள் இடத்தில் வந்தவர்கள் இவர்கள் தான் என்று மூவர்கள் சொல்வார் அல்லா தசீபை தந்தார்கள் மக்களே சாதாரணமான ஒரு காரியம் அல்ல இவை கடந்த பாக்கியமானவர்கள் சொல்வார்கள் சொல்கிறான் சமுதாயம் எழுப்பப்படும் வாழ்ந்தவர்கள் உயிருக்கு உயிராக வாழ்ந்தவர்கள் நண்பர் நேசன் என்று சொன்னவர்கள் என் உயிரையே கொடுக்கிறேன் என்று சொன்னவர்கள் பார்த்தால் விசாரித்துக் கொள்ள கூட மாட்டார் அங்கே வெற்றியாளர்கள் யார் ஒரு கூட்டம் யார் தோற்றவர்கள் இந்த ரெண்டே ரெண்டே கூட்டம் தான் யார் இந்த உலகத்தில் வாழ்கின்ற நேரத்தில் நல்ல காரியங்களை செய்து வாழ்ந்தார்களோன் நேரத்தை வாக்கியமாக ஆக்கிக் கொண்டு ஒவ்வொரு நேரத்தையும் புத்திசாலித்தனமாக கழித்தவர்கள் வெற்றியாளர்கள் யார் அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் செய்து வாழ்ந்தார்களோ தங்களுக்கு தாங்களை நஷ்டத்தை தேடிக்கொண்டவர்கள் நஷ்டத்தை தேடிக்கொண்டவர்கள் சொல்கிறார் அவர்களை இடுத்துக் கொண்டு போய் நரகத்தில் போடப்படும் என்று சொல்கிறார் அப்பொழுது அவர்களிடத்தில் கேட்கப்படும் குரானுடைய வசனங்கள் அருண்த்த குயாத்தி துத்துலா அலைக்கும் என்னுடைய அருள் வசனங்கள் உங்களுக்கு சொல்லி காட்டப்படவில்லையா உலகத்தில் யார் இப்படிப்பட்ட மனோ இச்சையின்படி வாழ்ந்தார்கள் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை ஏற்படும் என்று சொல்லவில்லையா என்று சொல்லிவிட்டு அப்பொழுதும் புலம்புவார் எங்களை இந்த இடத்திலிருந்து வெளியேற்றி மீண்டும் உலகத்திற்கு அனுப்பி நாங்கள் மீண்டும் அநியாயம் செய்தால் உண்மையிலே நாங்கள் அணியாய்கார்கள் என்று அந்த நேரத்தில் புலம்புவார்கள் என்று குரான் பல இடங்களிலே திரும்ப திரும்ப சொல்லி காண்பிக்கிறது அல்லா சொல்வான் அப்பொழுதும் கடுமையாக சொல்வான் நீங்கள் வாய் திறக்கக் கூடாது இழிந்த நிலையை கிளங்கன் ஏனென்று சொன்னார் இந்த உலகத்தில் எத்தனையோ நல்ல மனிதர்கள் இன்றும் வாழ்கிறார்கள் இன்றும் இருக்கிறார்கள் ஆனால் எத்தனையோ முகையை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கு இருக்கிற பிள்ளைகளுக்கு கூட பாடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன் பலவேரை சொன்னேன் பள்ளியிலே வந்து கிட்டத்தட்ட காலை நாலு மணியிலிருந்து குணாங்குவதக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்கிறார் நீ இந்த நேரம் தஸ்மி ஆட்டை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார் கண்ணீர் வடித்த ரப்பிடத்தில் தோகை செய்யக்கூடிய மக்கள் இருக்கிறார் ஒரு கூட்டம் தன்னுடைய மனம் போல போக்கில் கழகிறது என்று சொன்னால் நன்மக்கள் பெரியவர்கள் மாத்திரம் திருந்தவர்களும் கூட பேரிதலான முறையினே நல்ல அவர்களை செய்யக்கூடிய எத்தனையோ நல்ல பிள்ளைகள் இருக்கிறார் அல்ல சொல்வான் என்னுடைய அடியார்களில் ஒரு கூட்டம் ரப்பனா ஆமன்னா ஒரு அகப்பே எங்களை மன்னித்து விடு உன்னை நாங்கள் ஈமான் கொண்டோம் நாங்கள் ஏதோ ஏதாவது குறை செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள் எங்களின் மீது கருணை காட்டிய தன்னா வாழ்ந்த மக்கள் இருந்தார்கள் அல்லாஹ் கேட்கிறான் அவர்களை எல்லாம் நீங்கள் அலட்சியமாக பார்த்தீர்கள் அவர்களை எல்லாம் வேசா பார்த்தீர்கள் விளைக்க தெரியாத நிலம் என்று சொன்னீர்கள் அவர்களை எல்லாம் நீங்கள் சாதாரணமாக கருதினீர்கள் ஆனால் அந்த இப்பொழுது அவர்கள் தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ் சொன்னார் இப்பொழுது அவர்கள் தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ் சொன்னார்

நம் எல்லோரும் நீண்டே தீருவார்கள் நம்மிடத்தில் ஒவ்வொருவருக்குண்டான ஹிசாபம் இருக்கிறது கொடுக்கக்கூடிய அந்த ஏடு இருக்கிறதே அதை பார்த்து மனிதன் பதறுவான் குலான் சொல்கிறது மாவிஹாதன் கிட்டான் இது என்ன நூலனமான ஏடுகாதிரு சகீரத்தன் ஒலா இல்லா சாஹா உலகத்தில் நான் செய்த எந்த சிறிய விஷயத்தையும் எந்த பெரிய காரியத்தையும் விட்டு வைக்கவில்லையே என்று மனிதன் பலருவான் என்று வருகிறார் அருமையானவர்களிடையானதா எனவே உடைய வாக்கின்படி நான் புத்திசாலிகளாக வாழ்வேன் புத்திசாலிகளா சின்ன சின்ன அமல்களையும் கூட ஆனா அன்னைக்கு சின்ன அமல்கள் கூட அலட்சியப்படுத்தப்படுகிறது துறைக்கு பின்னால் ஒரு முப்பத்தி மூணு தடவை தஸ்பி சேர்ந்து சில அமல்களை செய்தாதான் வாழ்க்கையில செய்ய முடியும் சல்லாஸ் என்ன ரெண்டு காரியங்கள் சின்ன விஷயங்கள் தான் சின்ன அமல் தான் கூலி அதிகம் செய்பவர்கள் குறைவு சொன்னாங்களா இல்லையா துறைக்கு பின்னால் ஒரு முப்பத்தி மூணு தடவை முப்பத்தி மூணு தடவை தடவை அல்லாஹு வாக்குவர் சரிகலா ஒன்னோது பூர்த்தியாக்கு எவ்வளவு நன்மைகள் சொல் சொன்னார் நன்மைகள் மிக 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 அதிகம் செய்வது லேசு ஆனா செய்பவர்கள் குறையும் சொன்ன இப்படி எத்தனையோ இதெல்லாம் நம்முடைய ஏடுகளை ஒவ்வொரு நாளும் சேரக்கூடிய நல்ல அமல்கள் இல்லையா ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய அமல்களிலே நம்முடைய காரியங்களிலே சேர்த்து வைக்கக்கூடிய விரும்பியோ விரும்பாமலோ பெரிய அக்கவுண்ட் நம்மிடத்தில் சேருவதற்குண்டான ஒரு வாய்ப்பான காரியங்கள் இல்லையா அது மாதிரி பாவங்களை விட்டு விலகி வாழ்வது அருமையான பெருமக்களை அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் நசீமை தந்திர வேண்டும் நல்ல காரியங்களில் அல்லாஹ் இன்பத்தை தர வேண்டும் அதை செய்வதற்குண்டான பாக்கியத்தையும் தர வேண்டும் பாவமான தீய கெட்ட காரியங்கள் குணங்கள் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை விலகி வாழ்வதற்கு நசீமை தந்தரல வேண்டும் ஆமீன் ஆமீன் தாபானா அனில்